ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லிதுவேனியா நாட்டில் உள்ள கவுனாஸின் ரூபாய் நோட்டு கட்டிடம். லிதுவேனியாவின் இரண்டாவது பெரிய நகரமான கவுனாஸில் இந்த அலுவலக கட்டிடம் இருக்கிறது. லிதுவேனியா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்ததை கொண்டாடும் விதமாக 10 மாடி கட்டிடமாக இது கட்டப்பட்டது. இதில் வங்கிகள் மற்றும் வங்கிகள் சார்ந்த வணிக அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. 2015ஆம் ஆண்டு யூரோ நாணயம் லிதுவேனியாவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதில் இருந்து அந்த நாட்டின் சொந்த நாணயமான litas பயன்பாட்டிலிருந்து ஒழிக்கப்பட்டது. அதன் நினைவாக 1000 litas மதிப்புள்ள கரன்சி நோட்டு வடிவத்தில் இந்த கட்டிடத்தின் வெளிப்புறம் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. இதற்காக 4500 கண்ணாடி பேனல்கள் பயன்படுத்தப்பட்டு உள்ளன. ஒவ்வொரு கண்ணாடி பேனல்கள் மீதும் ஸ்கிரீன் பிரிண்டிங் தொழில்நுட்பத்தில் கரன்சி நோட்டின் பாகங்கள் பிரிண்ட் செய்யப்பட்டு அதன் பின் அதை கச்சிதமாக ஒன்றிணைத்து இந்த பிரம்மாண்ட கட்டிடத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த கட்டிடம் பாராட்டையும் அதே நேரத்தில் பலமான எதிர்ப்பையும் பெற்றிருக்கிறது. நன்றி, வணக்கம்.